إن الحمد لله نحمده نستعينه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என துஆ செய்தவனாக இந்த புனிதமிக்க ஜும்மா தினத்தில் நாம் அனாதைகளை எவ்வாறு அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சில செய்திகளை மனித குலத்திற்கு சொல்லியிருக்கின்றார். இந்த அனாதைகள் என்பவர்கள் யார்?
அனாதைகள் என்பது ஒரு மனிதனுக்கு உடன் பிறப்புகள், சகோதரன் அல்லது சகோதரி அல்லது உறவினர்கள், இவர்கள் இல்லாமல் போனால் அவர் அனாதை இல்லை. அனாதை என்ற எத்தீம் யார் என்றால் இவருடைய காப்பாளர்கள், இவருடைய நலனிலே அதிக அக்கறை எடுத்து அவருடைய முன்னேற்றத்திற்கு பெரும் துணையாக நின்று அவர்களை பெற்று வளர்க்கக்கூடிய தாயும் தந்தையும் இல்லாமல் போனால் அவர் அனாதை. ஒரு கால் தாய் இல்லாமல் போனால் அல்லது தந்தை இல்லாமல் போனாலும் அனாதை இல்லை. இருவருடைய வேலையை அவங்க ஒருத்தவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் பெற்றோரை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த பெற்றோர்கள் இல்லாமல் போனால் அந்த பிள்ளைகள் அனாதை என்ற இடத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். இன்னும் பொருளாதாரத்தில் மிக மிக கடுமையான பின்தங்கியுள்ள சிலர் என்ன செஞ்சிடறாங்க, அனாதைகளை போல தங்களுடைய பிள்ளைகளை இந்த மாதிரி நடத்தக்கூடிய அனாதை இல்லங்களுக்கு அனுப்பி விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சாதாரணமாக தாய் இறந்துவிட்டால் தந்தையினுடைய அரவணைப்பிலே வாழக்கூடிய பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக நடத்தப்படுகின்ற போர்களிலே போய் கலந்து கொள்வதற்காக செல்வார்கள். அங்கே அவர்கள் ஷஹீதாகிவிட்டால் பிள்ளைகள் அனாதைகளாக ஆகிவிடும். அப்ப இப்படிப்பட்ட அனாதைகளை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அழகான முறையில் ஒரு பாடம் எடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகிறான், அலம் எஜிதிக்க யதீமன் ஃபஆவா, முஹம்மதே நபியே, நீங்கள் அனாதையாக இருந்தீர்கள். தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அனாதையாக இருந்தீர்கள். வவஜதக்க வாலன் ஃபஹதா, மார்க்கம் எது என்று நேர்வழி எது என்று அறியாதவர்களாக, அந்த கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருந்தீர்கள். பெற்றோரும் இல்லை, உங்களை வழி நடத்துவதற்கான அந்த பெற்றோர்கள் இல்லை, கல்வி அறிவும் இல்லை, உம்மியாக இருந்தீர்கள். வவஜதக்க ஆயிலன் ஃபஅக்னா, வறுமையிலும் இருந்தீர்கள். மூன்று விஷயம் இருந்துச்சு: அனாதையாக, கல்வி அறிவில்லாமல், அடுத்ததாக வறுமை. இப்படி இருந்த உங்களை நாம் என்ன செஞ்சோம்? அரவணைக்கவில்லையா?
உங்களை தன்னிறைவு பெற்றவர்களாக நாம் ஆக்கவில்லையா? அதனால் நீங்க என்ன செய்யணும்? ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அனாதைகளை நீங்கள் அடக்குமுறை செய்து விடாதீர்கள். அல்லாஹ் அழகான ஒரு பாடத்தை எடுக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், சூரத்துல் மாமுன்ல 107வது வசனம் 1-2 சொல்லி காட்டுகிறான். அராயித்தல்லதி கத்திபு பித்தீன், நபியே மறுமை நாள் ஒன்று இருக்கின்றது, விசாரணை நடைபெறும், தீர்ப்பு வழங்கப்படும் என்றெல்லாம் நினைக்காமல் அதை பொய்ப்பிக்கின்றானே, அவனுடைய செயல் எப்படி தெரியுமா இருக்குது? ஃபதாலிகல்லதி யதுல் யதீம், அப்படிப்பட்டவன் தான் அனாதைகளை விரட்டுகிறான். அனாதைகளை விரட்டக்கூடிய ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும்? ஒரு முஸ்லீம் அனாதையை அவனுக்கு எப்படி எந்த அளவுக்கு அரவணைப்பு கொடுக்க வேண்டும், அரவணைத்து செல்ல வேண்டும், அவனுடைய எதிர்காலத்திற்கு, அவனுடைய கல்விக்கு, அனைத்திற்கும் உதவியாக நிற்க வேண்டிய சமுதாயம் அந்த மக்களை சமயத்தில் என்ன பண்ணிடுறாங்க, சில வீடுகளில் சில ஊர்களில் எத்தீம்களை தள்ளி வைக்கக்கூடிய செயல்களை பார்க்கிறோம். அப்ப இப்போ நம்ம ஜமாத்துல என்ன பண்ணியிருக்காங்க, சிறுவர் ஆதரவு இல்லம் என்று வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்து நம்ம அனாதை இல்லம்னு வச்சோம்னா பிள்ளைகள் பெரியவர்களாகி பள்ளிக்கூடத்துக்கு சென்று விட்டு திரும்பும்போது அந்த போர்டை பார்த்துட்டு கூட என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம அனாதை என்ற எண்ணம் உள்ளத்தில் வந்துடக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணியிருக்காங்க, சிறுவர் ஆதரவு இல்லம்னு எழுதியிருக்காங்க. அதே போல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சூரத்துல் ஃபஜ்ர் 89வது அத்தியாயம் 17வது வசனத்துல, கல்லா பல்லா துக்ரிமூனல் யத்தீம், நீங்கள் அனாதைகளை கண்ணியப்படுத்துங்கள். அனாதைகளை கண்ணியப்படுத்துறோமா? நம்ம விரட்டுறோமா, கண்ணியப்படுத்துறோமா? பெரும்பாலும் சாதாரண ஒரு சின்ன விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஒரு திருமண வீடாக இருக்கட்டும், ஒரு திருமண வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் பெற்றோர் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி வருவாங்க? நல்லா நல்லா தங்களுடைய ஆடைகளை, புதிய ஆடைகளை போட்டுக்கிட்டு நல்ல விதமாக வாசனை திரவியங்களை தடவிக்கிட்டு அந்த மாதிரி வருவாங்க. ஆனால் அந்த அனாதைகள் அவர்களுக்கு காப்பாளர்கள் இல்லாத காரணத்தினால் அழுக்கேறிய ஆடை, அந்த மாதிரி ஒரு கோலத்தோடு அந்த திருமணத்துக்கு வருவாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அனாதை என்பது தெரியும், இந்த சமுதாயம் பார்த்து இருக்கும், அந்த ஊரை சார்ந்தவராக கூட இருக்கும். அவரும் கல்யாணத்துக்கு வந்திருப்பார். இந்த விருந்து விற்கிற நேரத்தில் பார்த்தா அவர் முன்னாடி வந்தாருன்னு வச்சுங்க, அவர்கிட்ட சொல்லுவாங்க, போய் உட்கார் தம்பி, அப்புறம் வரலாம், அடுத்த பந்திக்கு உட்காரலாம், இப்படி உட்காரு அப்படி உட்காரு, அவசரப்படாத என்று உபதேசம் செய்யக்கூடியதெல்லாம் பார்க்கலாம். யாரு பெரிய பெரிய மகாலில் திருமணம் வைக்கிறாங்களே, இவர்கள் அந்த ஏழைகளை அனாதைகளை என்ன சொல்றாங்க, அப்படி உட்காருங்க அப்புறம் சாப்பிடலாம், இப்படி உட்காருங்க. அதே நேரத்தில் என்ன செய்றாங்க, ஊர்ல பெரிய பணக்காரர், நல்ல ஆடை உடுத்தி கொண்டு வரக்கூடியவர்கள், இவர்களை வரிய வரிய போய் அழைப்பாங்க, வாங்க உள்ள வாங்க, இடமே இல்லாட்டினாலும் அவங்க சேர் கொண்டாங்க போட்டு கொடுப்பாங்க. அப்ப என்னது, எப்படி இருக்கிறோம்? அனாதைகளை அரவணைக்காவிட்டால் நாளை மறுமையில கடுமையான தண்டனை இருக்கு. காலு நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனா நானும் வா காஃபிலுல், யார் பொறுப்பாளரோ அவரும், யாருக்கு? யத்தீம், அனாதைகளுக்கு யார் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவரும் நானும் ஃபில் ஜன்னதி, சுவனத்தில் இருப்போம். அனாதை சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அனாதைகளை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள், அவர்களை பராமரிப்பதின் மூலம் சுவனத்தில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் கூட எப்படி நபி சொல்றாங்க, தங்களுடைய சுண்டு விரலையும் தங்களுடைய நடுவிரலையும் காட்டி இப்படி இருப்போங்கிறாங்க. அருகருகே இருப்போம், தூரமா இருக்காங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்களோ, இது முஸ்லிம்ல சஹல் பின் சாத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஸ்லிம்ல 5304 பதிவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த செய்தியை சொன்னாலும் அது இறை செய்தி தான், அல்லாஹ் சொல்லி தான் சொல்றாங்க. அதுல அதிகமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் அனாதைகள் விஷயத்தில் இருந்தாங்க தெரியுங்களா? ஒரு அனாதை சிறுவர், ஜாஃபர் என்று சொல்லக்கூடியவர், இவர் தன்னுடைய வீட்டு வாசலிலே நிழலுக்காக அப்படியே நிழலில் நின்று கொண்டு இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டை கடந்து செல்கிறார். அப்படி செல்லுகின்ற அந்த வேளையில இந்த சிறுவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால போறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்கிறார்கள், இந்த தோழர் வந்து கொண்டிருக்கிறார். அங்கே நின்று கொண்டு, யா ஜாஃபர் தால், ஜாஃபர் இங்க வாங்க, இங்க கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவருடைய கையை பிடித்துக் கொள்கிறார். கையை பிடித்துக் கொண்டு வீட்டுக்கு செல்கிறார்கள் நபிகள். எந்த அளவுக்கு கண்ணியம்! ஒரு மனுஷர் வந்து அவர் முகத்தை பார்த்தாவே உணவு தேவைன்னு தெரியுது, விட்டா ஓடியா போறாரு. எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை அழைத்தது மட்டுமல்லாமல் அவருடைய கையை பிடித்து கொண்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் வீட்டில் கேட்குறாங்க, ஏதாவது உணவு இருக்குங்களா? வீட்டில் மனைவி சொல்றாங்க, 3 ரொட்டி இருக்கு. உடனே நபி சொல்றாங்க, கொண்டு வாங்கங்கிறாங்க. அதை கொண்டு வர சொல்லி இந்த தோழரை அவர்களுக்கு முன்னால் உட்கார வைக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம், அனாதைகளை இந்த அளவுக்கு நம்ம செய்வோமா? அனாதைகள்னு நமக்கு தெரியுது, நம்ம ஊரில் தான் இருக்காரு, ஒரு முஸ்லீமு, தாய் தந்தையர் இல்லை, அரவணைப்பு இல்லை, அவருடைய ஆடையெல்லாம் அழுக்கா இருக்கு, உணவு கொடுப்பதற்கே ஒரு யோசனை. அப்படியே கொடுப்பதாக இருந்தால் என்ன செய்வோம்? வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்களா, அவங்க வீட்டு அவங்க தட்டை ஏதாச்சும் இருந்தால் அதில் உணவை வச்சு திண்ணையில் உட்கார வச்சு இதை சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிடுவோம். இதுதான் நம்மளுடைய வளமை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க? தங்களுக்கு முன்னால் உட்கார வைக்கிறாங்க. இங்கே உட்காருங்க. தாங்களும் அமர்ந்து கொண்டார்கள். அப்ப வீட்டில் உள்ளவங்க ரொட்டியை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ரொட்டி 3 இருக்கு. அப்ப என்ன செய்றாங்க நபி? ஒரு ரொட்டி அந்த தோழருக்கு கொடுக்குறாங்க, ஒரு ரொட்டியை தான் வைத்துக்கொண்டு மீதமுள்ள ரொட்டியை சரிபாதியாக உடைத்து அந்த தோழருக்கு பாதி, அவங்களுக்கு பாதி. எந்த அளவுக்கு ஒரு கண்ணியம்! அந்த கண்ணியப்படுத்தியது மட்டுமல்லாமல் வீட்டில் கேட்குறாங்க, ஏதாவது குழம்பு இருக்குங்களா, ஏதாவது சாலோன் ஏதாவது இருக்கா? அப்போ சொல்கிறாங்க, வீட்டில் சாலோன் ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு வெனிகர் இருக்குங்கிறாங்க, கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கொண்டு வந்து வைத்துக்கொண்டு இந்த தோழரும் பார்க்குறாரு. அந்த வெனிகரை வச்சுட்டு இந்த தாட்சா கூத்துவாங்களே வெனிகர், அது அந்த புளிப்பு காடி, அதை வச்சுக்கிட்டு ரொட்டியை நினச்சி கொஞ்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டுட்டு சொல்கிறாங்க, இதுவும் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்க, இதுவும் நல்லா இருக்க. வந்தவரை வந்து கண்ணியப்படுத்துகிறாங்க, எந்த அளவுக்கு இதுவும் நல்லா இருக்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எத்தீம்கள் இடத்துல ரொம்ப அழகான முறையில், ஏனென்றால் அவர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற அந்த பற்றே இல்லாமல் போயிடும் அப்படி விட்டுட்டோம்னா. அப்போ எப்படி செய்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கண்ணியமான முறையில் நடந்து கொண்டார்கள். முஸ்லீமில் 3824 பதிவாய்.
அதே போல யாஃபிர் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நபர், நபி தோழர், மிகப்பெரியவங்க, சஹாபி, போர்களில் ஈடுபட்டவங்க, பத்ரிலெல்லாம் ஈடுபட்டவர். இவருக்கு எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க, 8-9 பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரே ஒரு ஆண்மகன். அந்த வேலையில ரொம்ப படி ஏழை, கடன் வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள், போருடைய முக்கியத்துவம். சொன்ன மாத்திரத்தில் ஜாஃபர் அங்க போய் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் அந்த போருக்கு வர்றேன். சொன்ன பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார வச்சுட்டு சொல்றாங்க, ஜாபிரே, இந்த போருக்கு நீங்க தான் கேப்டன், நீங்க தான் தளபதி என்று சொல்லிவிட்டு அதோடு இல்லாம அடுத்து சொல்றாங்க, உங்களுக்கு அடுத்த ரவாவா பின் அப்துல்லா, அப்துல்லா பின் ரவாஹா இவர் வந்து கேப்டனா இருப்பாரு. அடுத்தபடியாக சொல்றாங்க ஹாரிஸா இருக்கார இவர் இருப்பாரு. அதாவது 3 தலைமையை சொல்லுகிறார்கள். அப்பவே புரிஞ்சுக்கிட்டாங்க ஜாஃபர், நமக்கு நம்மளை தானே அனுப்புனாங்க தலைமை, அப்புறம் என்ன நமக்கு அடுத்தது ஒருவர், அப்ப நம்ம அங்க காலி முடிஞ்சிச்சு கதை, நல்லா தெரியுது. அப்ப ஸைத் பின் ஹாரிஸா அவருக்கும் தெரியும், ரவாஹா அவர்களுக்கும் தெரியும், அடுத்து நாம மரணிச்சிடுவோம். ஜாஃபர் வீட்டுக்கு செல்லுகிறார், தன்னுடைய மகன் அப்துல்லாவிடம் சொல்லுகிறார், அப்துல்லா, போரினுடைய அவசியம் கருதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நான் சொல்லிட்டேன், நான் இந்த போரில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், நீ என்ன சொல்ற? ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, இந்த பிள்ளைகளை நீ தான் பராமரிக்கணும், எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடனுக்கு நீ தான் பொறுப்பேற்றுக்கணும், என்ன சொல்றேன்னு கேட்கிறாங்க. அவர் அழகிய முறையில் அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இந்த போருக்கு ஜாபீர் செல்லுகிறார். அந்த போரிலே, மூத்தா போரிலே முதலிலே ஷஹீதானவர்கள் அவர்கள்தான். அறிவிப்பாளர் சொல்றாரு, போர் முடிந்த பின்னால் பார்த்தோம், 50க்கும் மேற்பட்ட அம்புகள் ஈட்டிகளுடைய காயம் ஜாஃபருடைய முன்புறத்தில் மார்புறத்தில் இருந்தது, ஒன்று கூட முதுகில இல்லை. அதுவரை போர் செய்தார். அப்ப எப்படி ஆச்சு? ஆட்டோமேட்டிக்கா அப்துல்லா எத்தீமாயிட்டாங்க, அவ்வளவுதான். அவர்களும் அது எவ்வளவுதான். தந்தை இறந்துட்டாரு, பிள்ளைகளுக்கு கடன் இருக்கு. அவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக என்ன செஞ்சாங்க, அவருக்கு உதவிகளை செய்தார்கள். அதே போல நீங்கள் அல்லாஹ் திருமறையில அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்து நிசாவில், நீங்கள் அனாதையுடைய சொத்துக்களை என்ன செஞ்சிடாதீங்க, சாப்பிட்டுடாதீங்க. எப்படி சாப்பிடாதீங்க? நல்லதோடு உங்களுடைய பொருளையும் சேர்த்து கலந்து, அவர்களுடைய பொருளோடு உங்க பொருளையும் கலந்து அதில் நீங்கள் சாப்பிட்டு விடாதீர்கள். அப்படி அனாதையினுடைய சொத்தை நீங்கள் சாப்பிட்டால் அது நரகத்தினுடைய நெருப்பு என்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை சாப்பிடாதீங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அவங்க அந்த பருவம் வந்த பின்னால் அந்த சொத்தை அவர்களிடம் திருப்பி ஒப்படைத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் மேலும் நிறைய சொல்றான். இந்த அனாதைகளை பற்றி சொல்லும் பொழுது உங்களுடைய ஜக்காத்து பொருள் யாருக்கு உரியது? அனாதைகள். பட்டியல் எழுதுகிறான், ஏழை நாடோடி, அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யக்கூடியவர்கள். அதே இடத்துல அல்லாஹ் பட்டியல் எழுதுல அனாதைகள், எத்தீம்கள், இவர்களுக்கு உங்களுடைய ஜக்காத்துகளை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் சில இடத்துல பார்த்தா சிறார்களை விட்டு விட்டு தாய் இறந்திருப்பாங்க அல்லது தந்தை இறந்துருவாங்க. சிறிய பையனா இருப்பாரு அல்லது சிறிய பெண்ணா இருப்பாங்க. சின்ன சிறுமி இறந்துடுற பின்னால் அப்ப அந்த சமுதாயம் என்ன செய்யுது, உறவினர்கள் என்ன செய்றாங்க, அந்த பெண் பிள்ளையையும் சேர்த்துக்கிட்டு அந்த சொத்தையும் சேர்த்து வளர்ப்பாங்க. அந்த வளர்த்து அந்த பிள்ளைங்க பெருசாக்குவாங்க, வளரும். வளர்ந்த பின்னால் அவர் என்ன செய்வார், வளர்த்தவர் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்புவார். பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதை அவரே திருமணம் பண்ணிக்கணும். காரணம் என்னத்துக்கு சொல்றாரு நினைக்கிறாரு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மகர் கொடுக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது என்ன நினைக்கிறாரு, அந்த சொத்தை நம்ம தான் ஆக்கிக்கலாம், சொத்தும் நம்மள்தான் ஆயிடும், மகரும் கொடுக்க வேண்டியதில்லை. அப்ப அல்லாஹ் இதை குர்ஆன்ல அல்லாஹ் மிகவும் கண்டிக்கிறான். அனாதை பெண்களை ஏமாற்றி நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள், மோசடி செய்யாதீங்க. எப்படி நீங்க அந்த பெண்ணை வளர்ப்பதற்கு முன்னால் என்ன செஞ்சீங்க, எப்படி பொறுப்பேற்றுக் கொண்டீர்கள்? அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையான்னு கூட கேட்கறது இல்லை. அவர் என்ன செஞ்சிருவாரு, நான் வளர்த்தங்கிற அந்த உரிமையில அவர் திருமணம் செய்து கொள்வார். அப்ப இதை வந்து வந்து அல்லாஹ் திருமறையில நிறைய இடத்துல கண்டிக்கிறான்.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை அழித்து நாசமாக்கக்கூடிய 7 விஷயங்களை விட்டு தோழர்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அதிலே முதன்மையானது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயல். அடுத்தது அனாதைகளுடைய சொத்தை சாப்பிடுவது. இது மிக பெரும் பாவம். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பாவம், அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். நாங்கள் அப்ப அனாதைகளை காக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஊர்ல அனாதை இருந்தால் அது நம்மளை சார்ந்தது. அதை கொண்டு சுவனம் செல்வதற்கு அல்லாஹ் வழிவகுக்கிறான். அப்படிப்பட்ட நன்மக்களாக எனக்கு ஒரு முதல் உதவி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மறுமையில ஜன்னத்தையும் படைத்திருக்கிறான், ஜஹன்னத்தையும் படைச்சிருக்கிறான், ரெண்டையும் படைச்சிருக்கான். சொர்க்கமும் இருக்கு, நரகமும் இருக்கு. அல்லாஹ் திருமறையில் நம்ம எதையும் பார்க்க வேணாம், திருமறையில அழகா யாருக்கு சொர்க்கம் யாருக்கு நரகம் என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? எவர் ஒருவர் அனாதையை அவருக்கு காப்பலராக இருப்பாரோ, பொறுப்பேற்றுக் கொள்வாரோ, அவரை சிறந்த முறையில் சமுதாயத்தில் உருவாக்குவாரோ, அவரும் நானும் சுவனத்தில் நாளை இருப்போம் என்று சொல்றாங்க. அப்ப சுவனத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். சுவனத்துக்குரிய செயல்கள் என்ன என்பதையெல்லாம் அல்லாஹ் படைச்சிருக்கான். சுவனம் எப்படி இருக்கும்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான். எப்படி இருக்கும்? சுவனத்தினுடைய கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அந்த சுவனத்திலே முத்துகளைப் போல சிறுவர்கள் பணிவிடை செய்வார்கள். அவர்களுக்கு கூர்லீன்கள் என்ற அந்த துணைவியர்கள் இருப்பார்கள். எல்லோரும் ஒத்த வயதுடையவராக இருப்பார்கள். இப்படியெல்லாம் சுவனத்தை பற்றி என்ன இருக்குது, நிறைய சொல்லப்படுது. சுவனத்திற்கு ஆசைப்பட வேண்டும். சுவனம் செல்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகமாக நமது கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கும். நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, நம்முடைய தர்மம் அனைத்தையும் சரிவர செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு ரப்புல் ஆலமீன் ஒரு கூட்டத்துக்கு சுவனத்தை கொடுத்துருவான். எல்லாரும் தாகலில் ஜன்னா, நீங்கள் சுவனத்திற்கு செல்லுங்கள் என்று சுவனத்துக்கு அனுப்பி விட்டுருவான். சுவனத்துக்கு அனுப்பி விட்டா அதிலிருந்து வெளியேற யாருக்குமே மனம் வராது. அப்படி இருக்கும் சுவனம். எல்லாமே அங்கே பேசக்கூடிய பேச்சுகள் சலாம் சலாம் சலாம், எந்த பொறாமையும் இருக்காது. அப்பொழுது ஒரு பொது அறிவிப்பாளர் வருவார். அவர் வந்து சொல்லுவார், யா அஹ்லில் ஜன்னா, சுவனவாசிகளே, லா மௌத்திஹா, இனிமேல் உங்களுக்கு மரணம் என்பது கிடையாது, முடிஞ்சு போச்சு. மரணம் இல்லாத ஒரு நிரந்தர வாழ்க்கை அல்லாஹ் சொல்லிக்கார். நபி சொல்றாங்க, மறுமை என்பது கபருடைய வாழ்க்கையை முடிந்து நாம் சுவனவாசி என்று அல்லாஹ் தீர்ப்பு சொல்லிவிட்டால் சுவனம் எப்படி இருக்கு? நிரந்தரமான வாழ்க்கை. வல்லாஹிரத்து ஹைரும் வ அபுகா, மறுமைதான் சிறந்தது. அந்த சிறந்த அந்த சுவனம் என்பது நமக்கு சந்தோஷத்தை அதிகம் அதிகமாக கொடுக்கக்கூடியது. மரணமே இல்லை. இப்போ எதுக்காக நம்ம கவலைப்படுறோம்? மரணம் மௌத்து வந்துருமோ, மௌத்து வந்துருமோ. செல்வம் வச்சிருக்கவங்க அதிகமாக கவலைப்படுறதெல்லாம் மௌத்தை பற்றி தான். பொறுப்பை அதிகமாக சுமந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் கவலைப்படுவதெல்லாம் மரணத்தை பற்றி தான். மௌத்து வந்துருமோ, மௌத்து வந்துருமோ. அப்போ அந்த மரணத்துக்கே அங்கே வேலை இல்லை வந்து சொல்லுவார். இரண்டாவதாக அந்த இளமை, நீங்கள் இளமையோடு இருப்பீர்கள், ஒருபோதும் முதுமை அடைய மாட்டீர்கள். அல்லாஹ் என்ன செய்றான்? மக்கள் மத்தியில காலத்தை சுழற்றுகிறான். சூரியன், சந்திரன், நாள், வாரம், மாதம், வருடம் என்று அப்படியே போய்கிட்டே இருக்கு. சிறுவராக இருக்கிறோம், வாலிபனாக இருக்கிறோம், முதுமை வந்துடுச்சு, பழுத்து போச்சு, கொட்டி போச்சு, ஆடி போச்சு. இது நம்ம விரும்பி செஞ்சோமா ஏதாச்சும்? நான் முதுமை அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? இந்த மாதிரி ஒரு முதுமையை வர்றான். அந்த வானவர் சொல்லுவார், இனி உங்களுக்கு முதுமை என்பதே இல்லை. எவ்வளோ சந்தோஷமான விஷயம். இளைஞனாகவே இருப்பீங்க, இப்படியே இருப்பீங்க சுவனத்தில். முதுமை வந்தால் தானே கவலைப்படுறதுக்கு, முதுமை இல்லை, இளைஞன். அப்படி ஒரு நிலை. அடுத்தது ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க, நீங்கள் ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள், நோய் என்பதே கிடையாது. அதான பிரச்சனையே அதான். நோய்க்காக எந்த முயற்சியும் நம்ம பண்ணலை. நம்ம நோய் வராமல் இருக்கணும்னு தான் பழங்கள்லாம் சாப்பிட்றோம், நல்லா ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம். ஆனால் நோய் வருது. ஹார்ட் அட்டாக்குன்னா அந்த நோய், இந்த நோய், பல நோய்களை சொல்கிறோம். அப்போ இந்த நோயெல்லாம் வருது. இந்த நோய் நாளை மறுமையில் சுவனத்தில் இந்த நோய் என்பதே இருக்காது. ஆரோக்கியம்தான், அழகாக ஆரோக்கியமாகவும் இளமையோடும் முதுமை இல்லாமல் மரணமே இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் காலம். அதற்கு இவ்வளோ காலம்னு அல்லாஹ் சொல்லவும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை. அங்கே தான் உங்களுடைய வாழ்க்கை அங்கே தான் இருக்குங்க. அப்படிப்பட்ட அற்புதமான சுவனத்தை அல்லாஹ் படைச்சிருக்கான். அந்த சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்களாக நாம் முயற்சிக்க வேண்டும் என கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.